ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. Anganwadi பணி இன்டர்வியூ எல்லாம் முடிச்சாச்சு. அடுத்து ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணுறோம். அந்த ரிசல்ட்டு தான் என்னென்னா appointment order. Appointment order ready ஆகிடுச்சு. அப்பாயின்மெண்ட் ஆர்டர் ரெடியாக இருக்குது. ஆனால் நம்ம கைக்கு எப்போ வரும் அப்படிங்கிறது தான் தெரியல. சரி, புதுசாக என்ன அறிவிப்பு தான் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலான்னு பார்த்தா வெப்சைட்டில் எந்த ஒரு நியூஸுமே அவங்க போடல. எப்போ வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வரும், எப்போ ரிசல்ட்டு அப்படின்னு சொல்லி. நமக்கு வந்து அப்ளிகேஷன் கொடுக்குறாங்க, இதான் அப்ளிகேஷன் அப்படின்னு சொல்லி இதெல்லாம் டவுன்லோட் பண்ணுற மாதிரி நமக்கு நெட்டில் கொடுத்துருந்தாங்க. அதே போல் ரிசல்ட் வர்றதையும் சொல்லுவாங்களா அப்படின்னு பார்த்தா சொல்லவே இல்லை. சரி, அப்போ எங்கே தான் போய் தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொல்லி ஐசிடிஎஸ் ஆஃபீஸில் வந்து போய் கேட்டாச்சு. ஐசிடிஎஸ் ஆஃபீஸில் கேட்டால் என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது அந்தந்த பிளாக்ல எத்தனை வேக்கன்சி இருக்கோ அத்தனை கவர் ஒட்டி, அதாவது கவர் வாங்கி ஸ்டாம்ப் ஒட்டி அனுப்பியாச்சு இங்கேருந்து. அப்போது என்னென்ன டாக்குமெண்டேஷன்லாம் அவங்க இன்டர்வியூ அட்டன் பண்ண வந்தவங்க கிட்ட வாங்கினாங்க, அப்ளிகேஷன் அப்ளை பண்ணவங்க யார் அப்படிங்கிற ஒரு டீட்டெயில் எல்லாமே அந்தந்த ஐசிடிஎஸ் ஆஃபீஸில் வந்து மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அது எல்லாத்தையுமே வந்து அந்தந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற ஹெட் ஆஃபீஸ்க்கு ஒப்படைக்க சொல்லிட்டாங்க. அது எல்லாத்தையும் இன்டர்வியூ சம்மந்தமான வேக்கன்சி சம்மந்தமான வந்த எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் பிஓ ஆஃபீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த ஹெட் ஆஃபீஸில் போயிட்டு எல்லாத்தையும் ஒப்படைச்சாச்சு. ஸோ இவங்களுடைய பார்ட் வந்து ஓவர் அப்படின்னு சொல்லிட்டாங்க இவங்க. ஸோ இனிமேல் வந்து ரிசல்ட் வர்றதா இருந்தாலும் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வர்றதா இருந்தாலும் இது வந்து ஹெட் ஆஃபீஸில் இருந்தால் வரும். இது எங்கள் பிளாக் மட்டும் இல்லை, எல்லா பிளாக்குக்கும் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் அந்தந்த டிஸ்ட்ரிக்டில் ஹெட் ஆஃபீஸில் இருந்து தான் வந்து டேரெக்டாக அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அனுப்புவாங்க. அந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து யாருக்கு வந்திருக்கோ அவங்க அப்பாயின்மெண்ட் ஆர்டர் எடுத்துகிட்டு வந்து எனக்கு தான் இந்த சென்டருக்கு பணியாளராகவோ இல்லை உதவியாளராகவோ கிடச்சிருக்கு, இந்த டேட்டுக்குள்ளே ஜாயின் பண்ண சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னால் தான் எங்களுக்கே வந்து அங்கே யார் செலக்ட் ஆகிருக்காங்க அப்படிங்கிறது தெரியும். அதுக்கு முன்னாடி எங்களுக்கு தெரியாது. அதே போல் நாங்கள் இவங்க தான் செலக்ட் ஆகிருக்காங்க இந்த சென்டருக்கு, இவங்க தான் உதவியாளர், இவங்க தான் பணியாளர் அப்படிங்கிற டீட்டெயிலாம் நாங்கள் எதுவுமே வெளியெல்லாம் ஓட்ட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, ஓகே, இதை தவிர்த்த மற்ற இன்ஃபர்மேஷன்லாம் நம்ம எங்கே தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு பார்த்தா, சரி வெப்சைட்டில் தான் வந்து நமக்கு கான்டாக்ட் அஸ் அப்படின்னு சொல்லியிருக்கே அப்படின்னு சொல்லி அந்த கான்டாக்ட் அஸில் போயிட்டு நான் டீட்டெயில்ஸாக பார்த்தேன். அங்கே வந்து மெயில் ஐடி கொடுத்துருந்தாங்க. தென் ஃபோன் நம்பர் வந்து ஒரு 4 லேண்ட்லைன் நம்பர், இதோ உங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியுது இல்லைங்களா, இந்த 4 லேண்ட்லைன் நம்பர் கொடுத்துருந்தாங்க. சரி, ஓகே, இந்த 4 லேண்ட்லைன் நம்பரில் ஒன்று கூடவா எடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி நானும் பல முறை முயற்சி பண்ணி பார்த்துட்டேன். அதாவது ஃபஸ்ட்டு 3 நம்பர் வந்து யாருமே எடுக்கலை. ஒரு ரிங் போய் அப்படியே டிங் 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 அப்படிங்கிற மாதிரி ஒரு சவுண்டு வருதே தவிர மற்றபடி யாருமே பேசலை. அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக இருக்கிற நம்பர் ஃபோன் பண்ணால் ஃபுல் ரிங் போகுது, யாருமே எடுக்க மாட்றாங்க. திடீர்னு சுவிட்ச் ஆஃப்னு சொல்லுது. ஸோ ஃபுல்லாக வந்து அவங்க யாருக்கும் ரிப்ளை பண்ணுற மாதிரியே இல்லை போல்.
முன்னாடி வந்து அப்ளிகேஷன் கொடுத்துருந்தப்ப ஃபோன் பண்ணி கேட்டதுக்கு வந்து ரிப்ளை பண்ணாங்க. அண்ட் ரிப்ளையுமே எப்படி கொடுத்தாங்கன்னா, உங்களுக்கு ஏதாவது சந்தேகமாக இருந்தால் இந்த நம்பருக்கெலாம் கால் பண்ணாதீங்க, உங்களுக்கு பக்கத்தில் வந்து ICDS office இருக்கும் அந்த பிளாக்ல, ஸோ அந்த பிளாக்ல போயிட்டு நேரடியாக கேட்டு தெரிஞ்சுக்கோங்க எதுவாக இருந்தாலும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த டைமு நானும் ஒரு 2-3 நாளாக ஃபோன் பண்ணுறேன், ஃபோன் பண்ணுறேன், இவங்க ஃபோனே எடுக்கவே இல்லை. நீங்கள் கூட வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்போ ரிசல்ட் வரும்னு கேளுங்க. ஃபோன் எடுத்தாங்கன்னா கண்டிப்பாக எடுக்கவே மாட்டாங்க. இது வரைக்கும் எடுக்கவே இல்லை. ஸோ இதில் வந்து அவங்க அட்ரஸும் வந்து கொடுத்துருப்பாங்க, தென் இமெயில் ஐடியும் கொடுத்துருப்பாங்க. பட் எல்லாமே வந்து பேருக்கு தான் கொடுத்துருக்காங்க, எந்த யூஸுமே கிடையாது இதால். அண்ட் அங்கன்வாடி அப்பாயின்மெண்ட் பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன சொல்லியிருந்தோம்னா, ஜூலை இல்லை ஆகஸ்ட்டில் வந்து ரிசல்ட் வந்துடும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி தான் நம்மளும் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் ஜூலையில் ரிசல்ட் வர்றதுக்கான வாய்ப்பே இல்லை. வந்தால் இன்றைக்கி வந்திருக்கணும், இல்லை நாளைக்கு வரணும். இன்றைக்கும் வரல அண்ட் நாளைக்கும் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ ஆகஸ்ட் மாதம் தான் வந்து ரிசல்ட் வரும். ஸோ ஆகஸ்ட்டே வந்து அது முதல்லே தராங்களா இல்லை கடைசியாக தருவாங்களா அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் ஆகஸ்ட் மந்தில் வந்து எல்லா மாவட்டத்தில் உள்ள ICDS ஆஃபீஸ்க்கும் எல்லா அங்கன்வாடிக்குமே வந்து பணியாளரை நிரப்ப போகிறாங்க, உதவியாளரை நிரப்ப போகிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எதனால் கன்ஃபார்மாக நமக்கு தெரியுது அப்படின்னா, இவங்களுடைய வேலை எல்லாமே வந்து முடிஞ்சிருச்சு. இப்போது அந்தந்த பிளாக்ல என்ன வேலை செய்யணுமோ அந்த இன்டர்வியூ ரிலேட்டடாக, அப்பாயின்மெண்ட் ரிலேட்டடாக அது எல்லாத்தையும் இவங்க கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டாங்க. ஸோ முடித்து அவங்கவுங்களுடைய ஹெட் ஆஃபீஸ்க்கு அனுப்பிச்சிட்டாங்க. அப்போது ஹெட் ஆஃபீஸ்லேருந்து வர வேண்டியது தான் வந்து பாக்கி. ஹெட் ஆஃபீஸ்லேயும் மேக்ஸிமம் வந்து ஆட்களை தேர்வு செஞ்சு அது எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. அப்பாயின்மெண்ட் ஆர்டர் மட்டும்தான் பிரிண்ட் எடுத்து அதை அந்த கவரில் போட்டு சென்ட் பண்ணணும் போஸ்ட்டில். ஸோ இது மட்டும்தான் இப்போது பெண்டிங் இருக்கிற ஒர்க்கு. இது ஒரு டிஸ்ட்ரிக்ட்டு ரெண்டு டிஸ்ட்ரிக்ட்டுன்னு இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கிற மொத்த டிஸ்ட்ரிக்ட்டுக்குமே இதுதான் வந்து இப்போதைக்கு நடக்க வேண்டிய ப்ரொசீஜர், அதாவது பெண்டிங்கில் இருக்கிற procedure. So appointment order print எடுத்துட்டாங்க அப்படின்னா உடனே நமக்கு போஸ்ட் பண்ணிடுவாங்க. போஸ்ட் பண்ணிட்டா நம்ம கையில் வந்து கிடச்சிரும். ஸோ ரிசல்ட் வந்து ஜூலை மந்த் கிடையாது, ஆகஸ்ட் மந்த்து தான் ரிசல்ட்டு. அண்ட் ஜாயினிங்கே வந்து செப்டம்பர் ஆகிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஆகஸ்ட்டு செப்டம்பரில் தான் வந்து ஜாயினிங் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. அண்ட் இப்போ வந்து ஒவ்வொரு பிளாக்லேயும் வந்து பார்த்திங்கன்னா உதவியாளருக்கான ட்ரைனிங் போயிட்டுருக்கு. ஸோ இந்த ட்ரைனிங்லேயும் வந்து கொஞ்சம் பிஸியாக இருக்காங்க பிஓ எல்லாருமே. ஸோ இந்த ட்ரைனிங் எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அவங்களுடைய வேலையை வந்து செய்ய ஆரம்பிப்பாங்க. அண்ட் ஆகஸ்ட் செப்டம்பர் மந்த்தை பற்றி சொல்லவே வேண்டாம். அங்கன்வாடியில் இருக்கவங்க ரொம்ப பிஸியாக இருக்கக்கூடிய மந்த் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஆகஸ்ட் செப்டம்பர் தான். ஏன்னா ஆகஸ்ட் ஃபஸ்ட் வீக் வந்து இந்த தாய்ப்பால் வாரம் வந்துடும், செப்டம்பரில் வந்து ஊட்டச்சத்து மாதம். அதனால் இந்த 2 மாதமே ரொம்ப பிஸியாக இருப்பாங்க.
ஸோ ஆகஸ்ட் செப்டம்பரில் அப்பாயின்மெண்ட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது தள்ளி போகிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. அது ஏன்னா இந்த 2 மாதமும் ரொம்ப டைட்டான ஒரு மாதம். அங்கன்வாடியில் நிறைய ப்ரோக்ராம்ஸ் வந்து கண்டக்ட் பண்ணோம், நிறைய அவேர்னஸ் கேம்ப் வந்து அவங்க கண்டக்ட் பண்ணணும், வளைகாப்பு இது எல்லாமே வந்து இந்த ஆகஸ்ட் செப்டம்பரில் தான் நடக்கும். ஸோ அதனால தான் வந்து இந்த மந்த்து பீரியட் மட்டும் உதவியாளர்லேருந்து மேலே இருக்கிற பிஓ வரைக்கும் அவ்வளோ ஒரு பிஸி ஷெட்யூல் இருக்கும். இருந்தாலும் ஆகஸ்ட் செப்டம்பரில் வந்து அங்கன்வாடி அப்பாயின்மெண்ட் வந்துரும்னு சொல்லியிருக்காங்க. தள்ளி போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நம்ம கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம எதையுமே வந்து உறுதியாக சொல்லிடவே முடியாது. எத்தனையோ பேர் வந்து ரிசல்ட்டுக்காக ரொம்ப ஆவலாக காத்துட்ருக்காங்க, யார் யார் வந்து செலக்ட் ஆக போகிறோம் அப்படின்னு தெரியலன்னு சொல்லி. நிறைய பேர் வந்து அதை ஈஸியாகவே எடுத்துக்கிட்டாங்க, எப்படியும் பணம் கொடுத்தவங்கள தானே போட போகிறாங்க, நமக்கெல்லாம் எங்கேருந்து கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லி. பணம் கொடுத்துருந்தாலும் கொடுக்கலனாலும் அந்த தகுதியான மெம்பர்ஸ்க்கு தான் வந்து அப்பாயின்மெண்ட்டை கொடுப்பாங்க. ஏன்னா இதில் வந்து வெறும் நம்ம இன்டர்வியூ அட்டன் பண்ணது மட்டும் வச்சு இல்லை, நம்மக்கிட்ட இருக்கிற அந்த ப்ரையாரிட்டிஸ் இது எல்லாத்தையும் சேர்த்து தான் வந்து மார்க் போடுவாங்க. அந்த மார்க் பேசிஸில் தான் வந்து அப்பாயின்மெண்ட்டும் நடக்கும். ஸோ இதுக்கு முன்னாடி எப்படி வேணாலும் நடந்திருக்கலாம், ஆனால் இந்த டைம் வந்து ப்ராப்பராக நடக்கிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த ரிசல்ட் வந்து ரொம்பவே எதிர்பார்க்கக்கூடிய ஒரு ரிசல்ட்டாக இருக்குது. அந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்தால் தான் தெரியும் உண்மையாகவே காசு கொடுத்தவங்களுக்கு தான் வேலை கிடச்சிதா இல்லை நல்லா அட்டன் பண்ணவங்களுக்கு வேலை கிடச்சிதா அப்படிங்கிறது. அது வரைக்கும் காத்திருப்போம். ரிசல்ட் வந்துருச்சு வந்துருச்சு, இதோ வந்துருச்சு, இன்றைக்கி வந்துருச்சு, நேற்று வந்துருச்சு, நாளைக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க. ஆனாலும் இது வரைக்கும் எந்த மாவட்டத்துக்கும் வரலை. இனிமே தான் எல்லா மாவட்டத்துக்கும் வர ஆரம்பிக்க போகுது. ஒரு மாவட்டத்துக்கு கூட இன்னும் ரிசல்ட்டை வந்து ரிலீஸ் பண்ணலை, யாருக்குமே இன்னும் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வரல. ஸோ எல்லோரும் பொறுமையாகவே காத்துட்ருங்க. தேர்வாக போகிற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நானும் ரிசல்ட்டுக்காக ஆவலாக காத்துட்ருக்கேன். உங்களை விட அதிகமான எக்ஸைட்மெண்ட் எனக்கும் இருக்குது. பார்ப்போம் என்ன தான் நடக்குது அப்படிங்கிறத. Thank you.